அப்படிப்பட்டவங்க பாத்தீங்கன்னா சபைக்கு வருவாங்க, அங்க ஆராதனையில பங்கெடுப்பாங்க, ஏன் ஊழியத்துல கூட பங்கெடுப்பாங்க. ஆனா சக ஒரு சகோதரனோடு கூட சகோதரியோடு கூட நல்லா பேசுறதுக்கு, பழகிறதுக்கு, அவங்களோட ஐக்கியப்படுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாம இருக்கும். ஏன் இப்படியும் கூட சொல்லாமே, எத்தனையோ வருஷமா ஒருத்தர் ஒருத்தரை வந்து பார்த்து பேசாம இருக்கக்கூடிய விசுவாசிகளும் நம்ம மத்தியில இருக்கிறாங்க. அவை யாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம். இப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்கும் போது இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அது நல்ல விஷயம்தான். இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லாமல் இருப்பது நல்ல விஷயம். ஆனா அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பாருங்க. பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள். இருபத்தி ஓராம் வசனம், பொறாமைகள், கொலைகள், வெறிகள். இப்ப இந்த விஷயங்களை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இது உறவுகளை பாதிக்கிற விஷயங்கள் தான். இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மாம்சத்தின் கிரியைகள்ல அதுல பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா உறவுகளை பாதிக்கிற விஷயங்கள்.